அற்புதமான தேவகோட்டையிலே இருந்து நாட்டரசன் கோட்டையிலே பாட்டரசன் கோட்டையை போல் பாடல், பேச்சு, நகைச்சுவை எல்லாம் கலந்து அந்த காலம்தான் சார் பேசுவதற்காக பாருங்க.
கம்பன் இருந்தான், கவிகால மேகனெனும் வம்பன் இருந்தான்.
கண்ணதாசன் ஆஹா ஆஹா
வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தாள். அரசியோடு சீதனமாய் புலிச்சோழ நாடடைந்த புகழேந்தி வந்திருந்தான்.
ஆஹா
நக்கீரன் நப்பூதன் நன்னாகன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தன் சிலம்பெடுத்த தக்கோன் இளங்கோ தமிழ் குடிக்க உயிர் நீத்த பல்லவனாம் நந்தி பாட்டெடுத்த அவன் தம்பி அனுபவித்து காதல் அள்ளி மணக்க விடும் திரிகூட ராசப்பன் தேரெழுந்தூர் கம்பனுக்கே ஆண்பாலும் தேனும் அரம்பை முதல் முக்கணியும் தந்து வளர்த்து தமிழ் வளர்த்த சடையப்பன்.
ம்
காவலர்கள் மூவருமே காத்திருந்த வாசலுக்கு காவலனாம் ஏகம்பன். கவி அரசி அவன் மனைவி எத்தனை பேர் எத்தனை பேர் எல்லாம் தமிழ் வடிவம் என்று தாய்மொழியாம் தமிழுக்கு முதற்கண் வணக்கங்களை சொல்லி கை தட்டலை கூட எப்படி தட்டணுங்கிறத உங்கள்கிட்ட தான் கத்துக்கணும்.
ஆஹா சபாஸ்.
சில ஊர்லாம் பேசிட்டே இருப்போம், கை தட்டுவோம் எப்படி தெரியுமா? பேசு பேசு, நீ பேசுற, நான் கும்மி அடிக்க வந்திருக்கேன் பட்டிமன்றத்துக்கு. நல்ல ரசனை இருக்கும் சார். அங்க பாரு எல்லா முகத்தையும் புன்னகை இருக்கு பார்த்தீங்களா? சில பேருக்கு எப்படி சிரிக்கணும்னே தெரியாது. பேர் பார்த்துருக்கீங்களா? சிரிப்பு அழகன்னு வச்சிருப்பான் பேர். சிரிப்பேன், ஆடு மாடெல்லாம் அதிர்ந்து போயிடும். 35 மாடு
நாய் சங்கிலி எப்படி ஓடி போச்சு அன்னைக்கு.
அப்படி. இன்னும் சில பேர் சிரிப்பான், அவன் சிரிக்கிறது அவனுக்கே சிரிக்காது கேட்காது. பாத்திருக்கீங்களா? ஏன்னா இப்படி சிரிக்கிறீங்க? குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிருக்கேன் நம்பி, இதுக்கு மேல சிரிக்க முடியாது. எப்படி ரசிக்கணும்? ஏன்னா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு தன்மையை கொடுத்திருக்காரு சார்.
உண்மைதான்.
பருந்துக்கு பறக்கும் திறனை கொடுத்திருக்காரு, குயிலுக்கு கூவும் திறனை கொடுத்திருக்காரு, மயிலுக்கு ஆடும் திறனை கொடுத்திருக்காரு, மீனுக்கு நீந்தும் திறனை கொடுத்திருக்காரு, மானுக்கு ஓடும் திறனை கொடுத்திருக்காரு. அலமாதியிலே வாழக்கூடிய இந்த மக்களுக்கு தான் நல்ல தமிழை கேட்டு கைத்தட்டி ரசிக்கக்கூடிய சிறப்பை கொடுத்திருக்காரு.
ஆஹா
பாத்தீங்களா? நம்ம நடுவர் ஐயா என்ன சாதாரண நடுவரா?
அடிச்சு பெஞ்சா மழை.
அந்த பாயிண்ட் நான் சொல்லவே மாட்டேன், தைரியமா இருங்க. ஏன்னா 35,000 பட்டிமன்றத்தை அந்த பாயிண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன்னா இதுக்கப்புறம் சொல்றது ஒரு 3500 பட்டிமன்றத்துல வந்திருக்கும், அதுக்காக இதை சொல்லுவேன்.
சொல்லுங்க.
சரிதானே? திருவாரூருக்கு தேரழகு, திருவிடை மருதூருக்கு தெருவழகு, மன்னார்குடிக்கு மதிலழகு, வேதாரண்யத்துக்கு விளக்கு அழகு.
ஆஹா
பட்டிமன்ற துறையிலே பட்டிமன்ற உலகத்திலே நடுவர் என்றால் அது நம்ம ஐயா தான் அழகு.
இதெல்லாம் வீட்டுக்கு வந்து எங்க வீட்டுல சொல்லுங்க ஐயா.
சார் நீங்க சொன்னீங்க பேரு வந்து எல்லாருக்கும் பொருத்தமா அமைஞ்சிடாது. நடுவர் ஐயாக்கு எவ்வளவு பொருத்தமா அமைஞ்சது பத்தியில? பேரே பாருங்க, விஜயகுமார். விஜயன்னா யார் தெரியுமா? அர்ஜுனன்.
அர்ஜுனன் எப்படி சொல்றோம்? வில்லுக்கு விசையன். ஆனா ஐயா சொல்லுக்கு விசையன் விஜயகுமார். பார்த்தீங்களா? சொல்ல எப்படி பயன்படுத்தணுங்கிறது முக்கியங்க. அந்த காலத்துல எந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்தணும், ஒரு பாட்டா இருக்கட்டும் எந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நாங்க முறைப்படி பயன்படுத்தினோம். இன்னைக்கு இருக்கா? புது பாட்டுல இப்ப வர்ற பாட்டுல எந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியுதா? அதான் கேட்கும். பாத்தீங்களா? இப்போ ஒரு ஏரிக்கரை பக்கத்துல ஒரு Pattimanram சார்.
நல்ல தென்றல் வீசுது பாரு.
எவ்வளவு காத்து ஜிலு ஜிலுன்னு எல்லாம் அப்படி ரசிக்கிறீங்க. ஏரிக்கரைக்கு நாங்க தான் பாட்டு கொடுத்தோம் அருமையா அன்னைக்கே. காமு ஷெரீப்னு ஒரு கவிஞர்.
ஆஹா.
நான் கேட்கிறேன், எத்தனையோ பாடகர்கள் இருக்காங்களா தமிழ்ல, ஒரு பாடகருடைய பேரை சொல்றேன் சார், எப்படி கைதட்டு வரும் பாருங்க. தெய்வ குரலும் TM Soundararajan ஐயா அவர்களுடைய ரசிகர்கள் யார் சார்?
ஆஹா.
பார்த்தீங்களா எப்படி ரசிச்சிருக்கீங்க அவரை?
அழகென்ற சொல்லுக்கு முருகா ஒரு பாட்டு போதும்.
ஒரு பாட்டு போதாதா? முருகன் பாட்டுக்கு பூரா அந்த மனிதர் தான் இசையமைச்சு பாடவும் செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட 2000 முருகன் பாட்டு. அதுல அந்த ஏரிக்கரையை பத்தி ஒரு பாட்டு திரை இசை திலகம் KV Mahadevan அவர்களுடைய இசையில பாடியிருப்பாங்க பாருங்க.
பாடுங்க.
நான் ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுக்கிறேன், ரெண்டு சான்றோர்கள் இருக்கீங்க, இது மாதிரி ஒரு பாட்டு சொல்லுங்க இந்த காலத்துல. நான் பட்டிமன்றமே பேசலங்க அதுக்கப்புறம் சத்தியமா Pattimanram பேசுறதே நிப்பாட்டி போறேன்.
சவால் சரளம்மா சவால் விடுறாரு உங்களுக்கு.
ஏன்னா அவங்க ஊர் பேரே நீங்க பாருங்களேன், அம்மா பேர் அரக்கோணம். என்ன அர்த்தம்? எல்லாத்தையுமே அரை அரை கோணத்துல பார்த்துட்டு வருவாங்க, முழுசாவே பார்க்க மாட்டாங்கன்னு அர்த்தம்.
முக்கோணம் கிடையாது, அரக்கோணம்.
ஆமா, ஆவடி ஆவலா இருப்போம் நம்மள, நம்மளாம் ஆவலோட இருப்போம். ஆனா அவங்க டீயை குடிச்சிட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிருவாங்க, அதான் ஆவடி. இப்படி எவ்வளவோ சொல்லலாம். அதை தாண்டி பாருங்க எப்படி ரசிச்சு சிரிக்கிறாங்க சார். இதெல்லாம் உண்மையாவே அலமாதிக்கு வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ஆஹா.
ஆரம்பிக்கும் போதே பாருங்க எவ்வளவு உற்சாகம். சில ஊர்ல சிரிக்க வச்சிடற நாங்க பாக்குறோம், சிரிக்க வச்சிட பாப்பாங்களே. ஏரிக்கரைக்கு போட்டார் பாருங்க பாட்டு. ஏரிக்கரையின் மேலே ஆ ஆ ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மையிலே என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே, தென்னை மரச்சோலையிலே சிட்டு போல போற பெண்ணே ஏ ஏ ஆ ஆ தென்னை மரச்சோலையிலே சிட்டு போல போற பெண்ணே நில்லு கொஞ்சம் என்னை பாரு, சேர்ந்து பேசி போவோம் கண்ணே, அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே.
சபாஸ்.
இப்படி பாட்டு கொடுத்தோம். இதுல பண்பாடு இருக்கு, ஏதாவது ஒரு முகம் சுழிக்கிற வார்த்தை இருக்கா, ஆபாசம் இருக்கா, என்ன இருக்கு? இதுதான் நாங்க. நான் அன்னைக்கு கேட்டேன் உங்கள்கிட்ட, ஏண்டா பெருசா பேசுறிய புது பாட்டு புது பாட்டுன்னு, புது பாட்டுல பக்தியை பத்தி ஏதாவது ஒரு பாட்டு வந்திருக்காடா சொல் கேட்டேன்.
ஒரு பாட்டு இருக்கா?
ரெண்டே வரி பாடிட்டாங்க. பக்தி பாட்டாங்க. என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டு?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, டொட்ட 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 ஊ. இது பக்தி பாட்டான் சார்.
பக்தி பாட்டா?
ஆமா, இது ஒரு விளக்கம் கொடுத்தேன் சார்.
என்ன விளக்கம்?
சும்மா பேசிட்டு போறாள் நான் கிடையாது. இது ஒரு பக்தி பாட்டுங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா அதை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அப்பவே தெரிஞ்சிடும் அந்த அணியுடைய நிலைமை என்னன்னு.
என்னம்மா அது பக்தி பாட்டாமா? அது
நல்லா கேளுங்க. ஊ சொல்றியா மாமா, இதான் பாட்டு வரி.
ஊ சொல்றியா?
கம்பராமாயணத்துல 10,000 பாட்டு இருக்கு சார், சரியா? ஆனா அந்த கம்பராமாயணம் எதுல தெரியுமா ஆரம்பிக்குது? ஊல தான் ஆரம்பிக்குது. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஊல ஆரம்பிக்குது. பெரிய புராணம் சேக்கிழார் எழுதினது.
ஆமா,
அது எதுல தெரியுமா ஆரம்பிக்குது? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
அழகில் சோதி.
ஊல ஆரம்பிக்குதா? பிள்ளையார் சுழி எது? ஊ. பிரணவ மந்திரம். அதுல என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? ஆ இருக்கு, இம் இருக்கு, நடுவுல ஊ இருக்கு.
ஓ,
அப்போ கம்பராமாயணத்தினுடைய ஆரம்பமும் ஊதான், பெரிய புராணத்தினுடைய ஆரம்பமும் ஊதான், பிள்ளையார் சுழியும் ஊதான், பிரணவ மந்திரத்திலையும் ஊ இருக்கு. அததான் ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு பக்தி பாட்டா கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு போறாங்க.
கோனார் நோட்ஸ் போட்டிருக்கேன்.
இதை யோசிச்சிருக்கேன் பாருங்க, எத்தனை நாள் எடுத்துட்டான் தெரியல இதை யோசிச்சதுக்கு உண்மையாவே எனக்கு. இது வந்து பக்தியா, இது பண்பாடா? இதான் நாங்க கேட்கிறோம். இதுக்கு பதில் சொல்லுங்க தயவு செஞ்சு. இன்னொரு பாட்டு பாடினா அதை விட அதான் கொடுமை. என்ன தெரியுமா? இது வந்து ஆன்மீகத்தினுடைய உயர்ந்த தத்துவம் அந்த பாட்டுல அடங்கியிருக்குங்க. அந்த பாட்டு.
ஆன்மீகம்.
ஆமா, ஆன்மீகத்தினுடைய உயர்ந்த தத்துவமே இந்த பாட்டுல தான் சொல்லிட்டு இன்னொரு பாட்டு பாடினா.
என்ன பாட்டு?
alamathi அபிபோ alamathi அபி வந்தாலே alamathi அபிபோ alamathi அபி வந்த மாலும பித்தா பித்தாதே மாலும பித்தா பித்தாதே மால பித்தா பித்தாதே மாலும பித்தாதே மாலும பித்தா பித்தாதே மாலும பித்தா பித்தாதே மால பித்தா பித்தாதே மாலும பித்தாதே.
லட்சுமி, தமிழ் படத்துல ஹிந்தி பாட்டுலாம் போட்டிருக்காங்க.
இதுதான் ஆன்மீகத்தினுடைய உயர்ந்த தத்துவம்னு சொன்னேன் சார். ஏன் தெரியுமா? ஆன்மீகம் என்ன சொல்லுதான், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பீத்திக்காத, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு, நான் என்கிற அகங்காரத்தை நீ ஒழிக்க வேண்டும் அப்படின்னு ஆன்மீகம் சொல்லுது.
ஓஹோ,
இந்த பாட்டும் அதுதான் சொல்லுதுன்ட்டேன்.
எப்படி மாலுமா பித்தா பித்தாதே, மாலுமா பித்தாதே. மாலும்னா என்ன அர்த்தம்? ஹிந்தியில தெரியும்னு அர்த்தம். பீத்தாதேனா பீத்திக்காதன்னு அர்த்தம். எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பீத்திக்காதடா, உன்னை விட தெரிஞ்சவன் எவ்வளவோ பேர் இருக்கான். அந்த ஆன்மீகத்தினுடைய உயர்ந்த தத்துவத்தை பேசக்கூடிய பக்தி பாட்டு இதுங்கிறான் சார்.
அடப்பாவிகளா, இந்த பாட்டு எழுதுன கூட இப்பெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாங்க, ரூம் போட்டு யோசிச்சிருக்காங்க.
இது பக்தியா? ஆமா. நான் என்ன கேக்குறோம், நீங்க வயசான பெரியவர்கள் எல்லாம் சந்திச்சீங்கன்னு வைங்களேன், என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என்னதான் இருந்தாலும் அந்த காலம் மாதிரி வருமா தம்பி? ஆனா அது எந்த காலம்னு சொல்லவே மாட்டாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அது ஏன்னா உண்மை சார், அது அந்த காலத்துல பெண்கள் கூந்தலை அவுத்து விட்டா நெல்லு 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 நெல்லுன்னு 5 அடி நீளத்துக்கு வந்து விழுவும். இன்னைக்கு விழுகலையா? விழுகுது, கலண்டு தனியா விழுகுது தொப்பு கீழே.
அன்னைக்கு ரெட் ஹில்ஸ் பஸ்ல டமாரு முடி அப்படி எடுத்து அப்படி சீட்டுக்கு இடம் பிடிச்சிட்டு ஒரு அம்மா சௌரி முடிக்கு பயந்தே போயிட்டேன் நான்.
இது பரவாயில்ல. இன்னொரு அம்மா சௌரி முடிய காணோம் சொல்லி கொண்டையை தூக்கி போட்டு இடம் பிடிச்சிச்சு. அதுல ஒரு கொண்டை ஊசி உள்ள ஏத்திச்சு அப்படியே ஒருத்தனுக்கு. அதுல இடம் பிடிக்க வந்த ஒருத்தனுக்கு. பாருங்க, பல பேர் அனுபவப்பட்டவங்க போல சிரிக்கிறாங்க.
கொரோனா டைம்ல ஒருத்தன் சீட்டுக்கு இடம் பிடிக்கிறேன்ட்டு லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமிட்டே இருந்தான் சீட்டை பார்த்து.
சரி,
பஸ் அங்கே நின்றுச்சு, யாருமே ஏறலைங்க.
ஏன் கொரோனான்னு பாருங்க, எவ்வளவு கொடுமை பாருங்க சார்.
கொரோனா.
தாலிய கழட்டுனா மனசு உறுத்தும் அப்படின்னு கழட்டாம கழுத்துலயே போட்டிருந்தாங்க சார். அதான் அந்த காலம். இப்ப தாலிய கழுத்துல போட்டிருந்தா கழுத்து உறுத்துதுன்னு கழட்டி ஆணில மாட்டி அது பாட்டு படுத்து கிடக்கு மூலையில. இது பண்பாடா?
நல்லா கேளுங்க,
புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க சார் அந்த காலத்துல. உண்மையா இல்லையா சார்?
சொல்லவே மாட்டாங்க.
கணவன் பேரை மனைவி சொல்லவே மாட்டாங்க, அவ்வளவு பக்தி. ஒரு பேருக்கார் இன்னைக்கு இது எப்படி தெரியுமா? இன்னைக்கு சென்சஸ் இருக்கிற அதிகாரி பேருக்கார், உன் புருஷன் பேர் என்னமா? சொல்ல மாட்டேன். சென்சஸ் இருக்க வந்திருக்கேம்மா, சொல்லுமா. சொல்ல முடியாதியா? சொல்லுமா, ரிப்போர்ட் அனுப்பணுமா? அந்த கூறு கட்டம் பேரை நான் எப்படியா சொல்லுவேன்? இதுக்கு நீ பேரே சொல்லிருக்கலாம். இதான் உங்க பண்பாடா? இன்னைக்கு எது ஒழுங்கா இருக்கு கேக்குறேன்.
புருஷன் பேரை சொன்னா செத்து போயிடுவாரா? கூறு கட்ட புருஷன் கூறு கட்டவன் திட்டுறதுக்கு சொல்லலாம்.
அதுதான்.
இந்த மாதிரி.
ஒரு காலத்துல பேயை பார்த்து பயப்பட்டோம், உண்மைதானே? இன்னைக்கு ஃபேஸ்புக்ல பெண்கள் போடுற அந்த போட்டோவை பார்த்து பயப்படுறோம். யாராவது ஒரிஜினலா ஒரு போட்டோ போடுறீங்களா? ஃபுல்லா ஃபில்டர், பிக்சார்ட், பிக்சல் லேப், போட்டோஷாப், அது இதுல போட்டு எடிட் பண்ணி அப்படியே அழகா இருக்கிற மாதிரி போட்டு எங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. இது பண்பாடாங்க?
லட்சுமி லட்சுமி பாத்ரூம் டூரு இன்னைக்கு காட்டுறேன்.
ஒரிஜினலா இருக்க வேணாமா? சரி.
கிச்சன் டூரு யூடியூப்ல இருக்குது இல்ல?
ஆமா.
அன்னைக்கு நிலாவுக்கு கூட ஆடை கட்டி பார்த்த நம் சமுதாயம், ஆடை கட்டி வந்த நிலவோ அழகா பாட்டுல போட்டானே, நல்லா சொல்றாரு. நான் அவர் பேசின பிறகு சொல்றேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு என்ன நிலைமை இருக்குமா? சரளாமா குறிச்சி பத்திர ஆபீஸ்ல பத்திர நோட்டு எழுதுற மாதிரி எழுதிட்டே இருக்காங்க. பாப்போம் என்ன சொல்றாங்க.
நாட்டுக்கோழி குழம்பு வச்சா ஒரு காலத்துல அன்னைக்கெல்லாம் நாட்டுக்கோழியை உரிச்சு மஞ்சள் தடவி அப்படியே விறகு அடுப்புல வாட்டி அற்புதமா பண்ண குடும்பத்தோட கூடி சாப்பிட்டாங்க சார். இன்னைக்கு அந்த மகிழ்ச்சி இருக்கா? யூடியூப்பை பார்த்து சமைக்கிறது சார் எல்லாம். போன் ஸ்டாண்டு அப்படி யூடியூப் போட்டோ அப்படியே போன் நிப்பாட்டி வச்சு பருப்பு உருண்டை குழம்பு வைப்பது எப்படி யூடியூப் போட்டு இழுப்பு சட்டியை வைக்கவும், கடுகை போடவும், எண்ணெயை போடவும், அதை போடவும், கருவேப்பிலையை போடவும், போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு, சட்டி கருகி தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு.
எப்படி
இதான் நீங்க சமைக்கிற லட்சணமா?
சார்ஜ் போயிடுச்சு.
என்ன சந்தோஷத்தை கொடுக்குறீங்க ஆண்கள் எங்களுக்கு? சிரிக்கிறவங்க பூரா அனுபவப்பட்டவங்க தெரிஞ்சுக்கங்க. சும்மா ஏதோ ஜோக்குக்கு சிரிக்கல, எல்லாருக்கும் அனுபவம். பாருங்க, ஐயாலாம் அடக்க முடியாம சிரிச்சுட்டு இருக்காரு ரொம்ப நேரம்.
வீட்டுக்கு வீடு வாசப்படிதான் லட்சுமி.
ஆனா இதுலயும் சார் எல்லாம் சிரிக்கிறாங்க சார், ஒருத்தர் மட்டும் சிரிக்கலைங்க. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
ஏன்
பக்கத்துல அவர் சம்சாரம், பக்கத்துல சம்சாரத்தை வச்சு சிரிச்சு பாருங்க, மூணு வாய பொழந்துருவான் மலைப்பாம்பு மாதிரி எதுக்கு எடுத்தாலும். சிரிக்க முடியுதா? ஆண்கள் வந்து சிரிக்க விடுறீங்களா ஒரு கணவன் மனைவி மாதிரி? எதுல இருக்கு உங்க பண்பாடு? அதான் கேட்கும். அதுவும் அந்த காலத்துல பாடல்கள்லாம் நல்லா வந்துச்சு சார், பிரமாதமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா பண்றாங்க?
என்ன பண்றாங்க?
அந்த பாட்டை பூரா போட தெரியாம போட்டு போறாங்க மாத்தி மாத்தி. இறந்த வீடு சார், இறந்த வீடு, அழகான மனுஷன் அவர் இறந்து போயிட்டார். அவருக்கு என்ன தெரியுமா பாட்டு போடுறாங்க இன்னைக்கு? ஆடிய ஆட்டம் என்ன? அவர் என்னத்தை ஆடிவிட்டார் பாவம், ரெண்டு ஸ்டெப்பே நடக்க முடியாது, கீழே விழுந்துருவார் தடி. அவர் ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன? அம்மான்னு சொல்றதுக்கே அரை நாள் ஆகுங்க, திக்கிக்கிட்டே இருக்கும். பேசிய தேடிய செல்வம் என்ன? ஒரே ஓட்ட சைக்கிள் 13 வருஷமா பஞ்சராகாம கிடக்கு, பஞ்சர் ஓட்டாம. இதுல தேடிய செல்வம் என்ன? பாட்டு நல்ல பாட்டு, ஆனா இன்னைக்கு அந்த பாட்டை ஒழுங்கா போடுறீங்களா? பழைய பாட்டையும் கேவலப்படுத்துறீங்களே. பக்தி பாட்டு எப்படி கொடுத்தோம் சார் அன்னைக்கு? கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை, கொங்குமணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை, தேடி வந்தோர் இல்லம் எல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை, தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ, ஆ, மருதமலை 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 மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம் தந்தன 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 தந்த, மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்கள மந்திரமே, கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே. ஆ ஆ ஆ ஆ ஆ கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே, நாடியன் வினை தீர நான் வருவே. அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பிலும் உன்னை எட்டுவே. சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே. பக்தி கடலென பக்தி பெருகிட வருவே நான் வருவே. பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம். கையாய் என்ன புடிச்சா காதல் என் காதல் பூ பூக்குதம்மா, மனசுக்குள்ள பேய் புடிச்சு ஆட்டுதம்மா. என்ன ஆட்டுது? இப்படி எதை எடுத்தாலும் இந்த காலத்தில் எதுவுமே ஒரு ஒழுங்கு முறையில் இல்லை என்று சொல்லி எப்படி நீங்க பாருங்க, எப்படி எடுத்துக்கங்க, இவர்களுடைய கைத்தட்டே.